தூத்துக்குடியில் கிராம தேவதை என அழைக்கப்படும் மேலூர் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் கோயில் தசரா விழாவின் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் விழா அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடியில் கிராம தேவதை என அழைக்கப்படும் மேலூர் அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் தசரா திருவிழா கடந்த 23ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. 9 நாட்கள் அம்மன் பல்வேறு அலங்காரங்களில் பக்தர்களுக்கு காட்சியளித்த நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வியாழக்கிழமை இரவு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு வருகை தந்த அமைச்சர் கீதா ஜீவனுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் மேளதாளம் முழங்க பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பளித்தனர். அப்போது திமுக மாவட்ட பிரதிநிதி தர்மல் சக்திவேல், மாரிமுத்து, மாரீஸ்வரன், ராஜேஷ், ராஜ்குமார், ஆனந்த், சுப்பிரமணியம், ராஜேஷ், கார்த்திக், ரத்தினம், முத்துக்குமார், ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சால்வை அணிவித்து வரவேற்பளித்தனர். பத்ரகாளி அம்மன் கோயில் தெருவில் ஊர்வலமாக அமைச்சர் கீதா ஜீவன் சென்றபோது இருபுறமும் பெண்கள் நின்று சால்வை அணிவித்து உற்சாகமாக கையசைத்து வரவேற்பளித்தனர். கோவிலில் அலங்கரிக்கப்பட்ட பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து அமைச்சர் கீதா ஜீவன் சுவாமி தரிசனம் செய்தார்.
இதைத் தொடர்ந்து நடைபெற்ற சூரசம்ஹாரம் விழாவில் அம்மன் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் எழுந்தருளி கஜமுகம், சிங்கம், மான், ரிஷிசூரன், கோழி, மாடு உள்ளிட்ட பல்வேறு உருவங்களில் வந்த சூரனை வெள்ளி வேல் மூலம் வதம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியில் திமுக மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ஆனந்தசேகரன், பெருமாள் கோயில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், சிவன் கோயில் அறக்காவலர் குழு தலைவர் கந்தசாமி, அறக்காவலர் குழு உறுப்பினர் PSK Arumugam, தகவல் தொழில்நுட்ப பிரிவு அபிராமிநாதன், திமுக வட்ட செயலாளர் கங்கா ராஜேஷ், வழக்கறிஞர் சதீஷ்குமார், பிஜேபி மத்திய அரசு வழக்கறிஞர் சுரேஷ்குமார், வழக்கறிஞர் சரவணன், இந்து முன்னணி ராகவேந்திரா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டுகளித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அமைச்சர் கீதா ஜீவன் ஆலோசனைப்படி திமுக வட்ட செயலாளரும் திமுக மாவட்ட பிரதிநிதியுமான தெர்மல் சக்திவேல், ராஜ்குமார், ராஜேஷ், சுடலைராஜா, சண்முக ரியல்ஸ், மாரிமுத்து, அரியநாயகம், ஆனந்த சுப்பிரமணியன், முத்துக்குமார், மாரீஸ்வரன், ராஜேஸ்வரன், ரத்தினம் என்ற கார்த்திக், முத்து மாரீஸ்வரன் உள்ளிட்டோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.